நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை அதிரடி மாற்றம் நான்கு Good News. என்ன வகையான மகிழ்ச்சியான தகவல்கள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளது? இந்த உத்தரவின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கல் பரிசு வழங்குவதில் எந்தெந்த பென்ஷன்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு முன்பு வழங்கப்பட்டதை விட கூடுதல் பென்ஷன் பொங்கல் பரிசு தொகை வந்து வழங்கப்பட இருக்கிறதா? அந்த பரிசு தொகை வழங்குவதற்கான என்ன வகையான வழிமுறைகள் உள்ளது? என்ன வகையான வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்பட்டுள்ளன? தமிழக அரசு தரப்பில் வந்து நூற்றி பத்து விதியின் கீழ் வந்து இந்த பொங்கல் பரிசு வழங்குவதில் ஏதேனும் அறிவிப்புகள் உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்டுள்ளதா என்பது பற்றிய முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிற முடியும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தபடி கூடிய எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகைக்கு முன்னாள் கிராம பணியமைப்பு உட்பட சி மற்றும் டி பிரிவு ஓய்வூதியதாரர்கள், அனைத்து வகை தனி ஓய்வூதியதாரர்கள் மற்றும் அனைத்து குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு தமிழ்நாடு அரசால் ஆண்டுதோறும் வழங்கப்படும் பரிசுத் தொகை ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக இனி உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் நான்கு லட்சத்து எழுபத்து ஓராயிரம் ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவார்கள். இதனால் அரசிற்கு ஏற்படும் கூடுதல் செலவினம் சுமார் இருபத்தி நான்கு கோடி ரூபாயாக இருக்கும். ஓய்வூதியதாரர்கள் குடும்பத்தினருடன் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடிட தற்போது வழங்கப்படும் பண்டிகை கால முன்பணம் நான்காயிரம் ரூபாயிலிருந்து ஆறாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இந்த உயர்வால் சுமார் ஐம்பத்தி இரண்டாயிரம் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர். இதனால் பத்து கோடி ரூபாய் கூடுதல் செலவினம் ஏற்படும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வு பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு சிறப்பு சலுகைகளை அறிவித்துள்ளார். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அவர்களுடைய குடும்பத்தினருடன் பண்டிகைகளை சிறப்பாக கொண்டாடிடும் வகையில் ஏற்கனவே இதுவரை வழங்கப்பட்டு வரும் பத்தாயிரம் ரூபாய் பண்டிகை கால முன்பணம் தற்போது இருபதாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும். இதனால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் எட்டு லட்சம் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். அரசு பணியாளர்களுடைய குழந்தைகள் உடல் உயர்கல்வி பயில்வதில் அரசு தகுந்த மிகுந்த அக்கறை கொண்டுள்ளது. இந்த அடிப்படையில் அரசு பணியாளர்களுக்கு வழங்கப்படும் கல்வி முன்பணம் இந்த ஆண்டிலிருந்து தொழிற்கல்வி பயில ஒரு லட்சம் ரூபாயும், கலை மற்றும் அறிவியல் மற்றும் பாலிடெக்னிக் பயில ஐம்பதாயிரம் ரூபாயும் உயர்த்தி வழங்கப்படும். இந்த கல்வி முன்பணம் உயர்வால் தங்களின் குழந்தைகள் உயர்கல்வி பயில விரும்பும் அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பயன்பெறுவார்கள். அரசு பணியாளர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கு பணிக்காலத்தில் தேவையின் அடிப்படையில் திருமண முன்பணமாக இதுவரை பெண் ஊழியர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் மற்றும் ஆண்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்கப்படுகிறது.
இதை பல மடங்கு உயர்த்தி அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் அனைவருக்கும் பொதுவாக ஐந்து லட்சம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் எனவும் சட்டப்பேரவையில் நூற்றி பத்து விதியின் கீழ் தமிழக முதலமைச்சர் அறிவிப்புகளை வெளியிட்டுள்ளார். இதன் மூலமாக வந்து அரசு தரப்பில் வந்து நூற்றி பத்து விதியின் கீழ் வந்து சில வகையான அறிவிப்புகளை வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அதன் அடிப்படையில் அந்த அறிவிப்பின் அடிப்படையில் சில வகையான மாற்றங்கள் வந்து அந்தந்த பண்டிகை காலங்களிலிருந்து நடைமுறைப்படுத்தப்படுகிறது. தற்போது பண்டிகை கால முன்பணம் மற்றும் பண்டிகைகளுக்கு ஓய்வூதியர்களுக்கு வழங்கக்கூடிய பொங்கல் பரிசு மற்றும் முன்பணம் உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் அரசு ஊழியர்களுக்கும் பண்டிகை கால முன்பணம் வழங்குவதில் வந்து மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் அரசு ஊழியர்களுக்கு வந்து அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய சலுகைகள் வந்து அதிரடி மாற்றங்களும் கொண்டு வரப்படும் எனவும் உத்தரவுகள், அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த தகவல்கள் பற்றி அறிவிப்புகள் வேறெனும் இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.